சன்மார்க்க வேடதாரிகளா, வள்ளலார் பாவம்டா. சுத்த சன்மார்க்கத்துக்கு முக்கிய தடைன்னு சமய மத மார்க்கங்களை பற்ற கைவிட சொன்னாரு. ஆனா நீங்க அதை கைவிடாம இன்னும் நானும் சன்மார்க்கிதான்னு ஊரை ஏமாத்திட்டு இருக்கீங்க. எப்படா திருந்துவீங்க? சீக்கிரமா திருந்துங்கடா. இது அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் வருகின்ற தருணம். நமக்கு காலம் இல்லடா, காலம் இல்ல. வேதங்கள், இதிகாசங்கள், ஆகமங்கள், புராணங்கள் எல்லாம் பொய்யின்னு சொன்னாரு. மாணிக்க வாசகர், திருமூலர் எல்லாம் கட்டுக்கதைகள்னு கிளிப்புள்ளைக்கு சொல்ற மாதிரி சொன்னாரு. அப்பவும் நீங்க கேட்க மாட்டீங்களேடா. அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் உண்மைய அசுத்தமாயா சித்தர்கள் மறைத்து விட்டார்கள்னு பகிரங்கமா சொன்னாரேடா. ஆனா நீங்க இன்னும் சித்தர்கள் பின்னாடியே சுத்திக்கிட்டு இருக்கிறீங்களேடா. சமஸ்கிருத மொழியில வேத வியாசர் எழுதின புராண கட்டுக்கதையில வர கதாபாத்திரமான சிவபெருமான், முருகன், விநாயகர், பார்வதியெல்லாம் உண்மை கடவுள்னு நம்பி ஏமாந்து போறீங்களேடா. அருட்பெருஞ்சோதி ஆண்டவரோட பாதுகையில புறத்தெழுந்த சிற்றணுக்களான இந்த பிரம்மா, விஷ்ணு, ருத்திரன், ஈஸ்வரன், சதாசிவம், பிரம்மம், சக்தி, சத்தர்கள், சிவம், பரசிவம் இவர்களையே கடவுள்னு நம்பி ஏமாந்து போறீங்களேடா. இந்த சிற்றணுக்கள் தாண்டா பொய் சமய மதங்களை ஏற்படுத்தி இவளோ காலம் நம்மை ஏமாத்தி வச்சிருந்தாங்க. வள்ளலார் வந்து தாண்டா உண்மைய சொன்னாரு. அவர் சொன்னதையும் கேட்க மாட்டீங்களேடா. எப்படா திருந்துவீங்க? நமக்கு காலம் இல்லடா.